வணக்கம். ஒரு கப்பல் வந்து கடல்ல போய்கிட்டு இருக்குது. அந்த கப்பலோட மேல் தளத்துல அந்த கப்பலுக்கு ஒரு கேப்டன் இருப்பார் இல்லையா, அவர் நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு எதிர்க்க ஒருத்தர் வராரு. கேப்டனுக்கு பயங்கர ஆச்சரியம், இவரா அப்படின்னு பார்த்தா ஹிட்லர் வர்றாரு. உடனே இந்த கேப்டன் ஓடி போய், சார் உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், எப்படி இது சாத்தியம், உலகத்தையே அப்படி அடக்கி ஆள்றீங்களே, இவ்வளவு வெற்றி எப்படி சாத்தியம், அதோட ரகசியம் என்ன அப்படின்னு. அப்ப ஹிட்லர் சொன்னாராம், என்கிட்ட இருக்கிற ஊழியர்கள் அப்படி, என்கிட்ட வேலை பார்க்குறவங்க அப்படி, வேணா பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி அவரோட வீரர்கள் எல்லாம் இந்த மார்ச் பாஸ் மாதிரி பண்ணுவாங்க இல்லையா, லெஃப்ட் ரைட்னு சொல்லி ஒரு பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. இப்படி வாங்க அப்படின்னு ஒரு 3 வீரர்கள் ஓடி வராங்க. வந்த உடனே ஹிட்லர் சொல்றாரு ஒருத்தரை, கப்பல்ல இருந்து இந்த பக்கமா குதி அப்படின்னு. அந்த வீரர் உடனே குதிச்சிடறாரு. இன்னொருத்தரை பார்த்து நீ இந்த பக்கமா குதி அப்படின்னு. அவரு என்ன ஏதுன்னு கேட்காம குதிக்கிறார். கேப்டனுக்கு பயங்கர ஆச்சரியம், இது என்ன, இது என்ன, ஏன் குதிக்க சொல்றீங்க, எந்த காரணமும் கேட்காம இப்படி குதிக்கிறாங்களே அப்படின்னு. திரும்ப ஹிட்லர் வந்து மூணாவது ஆளையும் குதி அப்படிங்கிறாரு. இந்த கேப்டன் இல்ல ஓடி போய் அந்த வீரனோட கையை பிடிச்சு தள்ளி கூட்டிட்டு வந்துடுறாரு. ஏய்யா, அவர் தான் சொல்றாரே அப்படிங்கிறதுக்காக அப்படியே கேட்டுட்டு குதிக்கணுமா, ஏன் எதுக்குன்னுலாம் கேட்கறது கிடையாதா, உயிர் இல்லையா இது அப்படின்னு. அதுக்கு அந்த வீரர் சொன்னாராம், அவர்கிட்ட வேலை பார்க்கறதுக்கு பதிலா கடல்ல விழுந்த சாகிறதே மேல் அப்படின்னு தான் நாங்க குதிக்கிறோம். நீ காப்பாத்துறங்கிற பேர் வரல திரும்ப கொண்டு வந்து அவர்கிட்டே போய் மாட்டி விடுறியா, ஏன் ஏன் அப்படி பண்ணன்னு இவ கேப்டனை திட்டினாராம். சில நேரங்கள்ல நம்ம சொல்றத மத்தவங்க கேக்குறாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம், ஆனா அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு அர்த்தம் இருக்கும் போலங்க. இனம், மதம், மொழி, நாடு கடந்து மனிதநேயம் வளர்ப்போம். நன்றி.